வணக்கம், உங்கள் Healthy Vibes Tamil. நம்ம தலைமுடி வளர்ச்சிக்கு உதவக்கூடிய உலகம் முழுவதும் மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் முப்பது இயற்கை மூலிகைகள் பற்றி. இந்த மூலிகைகள் எல்லாம் நம்ம வீட்டு சமையலறையிலேயே இருக்கக்கூடியவைதான். ஆனால் அவை எப்படி முடிக்கு நல்லது என்பதை பலருக்கும் தெரியாம போயிருக்கு. வாங்க வீடியோ பார்க்கலாம். ஆலோவேரா முடியின் வேர்களில் நேரடியாக ஊட்டச்சத்து சென்று டைஹைட்ரேட் பண்ணும் சக்தி உண்டு. உபயோக வழி ஜெல் வடிவில் நேரடியாக தடவலாம். இரண்டு ஆம்லா நெல்லிக்காய் பாரம்பரிய ரீதியில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட் நிறைந்தது. முடிவிழுவதை குறைத்து வளர்ச்சியை தூண்டும். மூன்று பேசில் துளசி முடி தோலில் பூஞ்சை, பாக்டீரியா, உலர்ச்சி போன்றவற்றை போக்கும். துளசி சாறுடன் எண்ணெய் கலந்து பயன்படுத்தலாம். பர்டாக் ரூட் பெருக்கல் கிழங்கு பாலிஃபைனல்கள் நிறைந்த இது முடி வளர்ச்சிக்கு அவசியமான இரத்த ஓட்டத்தை தூண்டும். தீயாக வேக வைத்து தலைக்கு குளிக்கலாம். ஐந்து விலங்குல கலெண்டுலா பூ தோல் செரிப்பை நீக்கும், முடி உதிர்வை கட்டுப்படுத்தும். கலெண்டுலா எண்ணெய் அல்லது நீராக பயன்படுத்தலாம். ஆறு நம்ம வீட்டு கிச்சன் ஹீரோ புரதச்சத்து அதிகம். வெந்தயத்தை ஊற வைத்து விழுதாக செய்து ஹேர் மாஸ் போடலாம். ஏழு பிளாக் சீட் ஆழிவிதை ஓமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் நரம்புகளை வலுப்படுத்தும். பவுடராக்கி ஹேர் ஆயில் இல் கலக்கலாம். எட்டு ஜிஞ்சா இஞ்சி அரிப்பையும் முடிவேரில் ஊட்டச்சத்து போக்கியும் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். இஞ்சி சாறுடன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து தடவலாம். ஒன்பது கோடு கோலா வல்லாரை மூளை நலம், இரத்த ஓட்டம் இரண்டும் நல்லபடியே இயங்க முடியும், வளர்ச்சி பெறும். விழுதாக செய்து ஹேர் பீக் போடலாம். செம்பருத்தி முடிவேருக்கு ஊட்டம் பளிச்சிடும், புதிதாக வளர்ச்சியை ஏற்படுத்தும். பூவும் இலையும் சேர்த்து விழுதாக செய்யலாம். லெவன் ஹாக்ஸ் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மூலிகை முடி வளர்ச்சிக்கு அவசியமான ஹார்மோன்களை கட்டுப்படுத்தும். ஹெர்பல் டீயாக பயன்படுத்தலாம். டுவெல் ஹாஸ்டேல் ஸ்லிக்கா அதிகம் முடியை உறுதிப்படுத்தும், வலிமை தரும். ஹெர்பல் டீயாகவே எடுக்கலாம். பதிமொன்று லவுண்டு லாவெண்டர் மென்மையான வாசனையுடன் கூடிய இந்த மூலிகை முடிவேர்களில் ரிலாக்சேஷனை தரும். லாவெண்டர் எண்ணெய் பயன்படுத்தலாம். பதினாலு லிகுரஸ் அதிமதுரம் தலைமுடியின் வேர்கள் சோர்வடையாமல் பாதுகாக்கும். நனைத்து விழுதாக்கி ஹேர் பேக் போடலாம். பதினைந்து மாஸ்மெலோ ரூட் முடியை மென்மையாக வைத்திருக்கும். ஹெர்பல் ஹேர் வின்ஸாக பயன்படுத்தலாம். பதினாறு போட் ஸ்ட்ராங் வலிமை குறைந்த முடிக்கு அதிக நன்மை தரும். வேக வைத்து முடிக்கு தடவலாம். பதினேழு பாஸ்லி கொத்தமல்லி பெருமளவில் வைட்டமின் கே சி உள்ளது. முடி வளர்ச்சிக்கு அவசியம். சாறாக பிழிந்து எண்ணெயுடன் கலந்து பயன்படுத்தலாம். பதினெட்டு பெப்பர்மெண்ட் புதினா முடி தோல் இரத்த ஓட்டத்தை தூண்டும். புதினா எண்ணெய் சிறந்தது. பத்தொன்பது ரோஸ் ஹிட்ஸ் விட்டமின் சி நிறைந்தது. முடியின் மென்மையும் கம்பீரமும் தரும். ஹெர்பல் டீயாக பயன்படுத்தலாம். இருபது ரோஸ்மரி முடி வளர்ச்சிக்காக பரிந்துரைக்கப்படும் ஹெர்பல் ஹீரோ.
ரோஸ்மெரி எண்ணெய் ஹேர் ஸ்ப்ரே ஆக கூட பண்ணலாம். இருபத்தி ஒன்று சேஞ்ச் கற்பூரவல்லி ஹார்மோன் குறைபாடால் ஏற்படும் முடி உதிர்வை குறைக்கும். தீவடிவில் தினமும் ஒருவேளை. இருபத்தி ரெண்டு Shikakai Shikakai பழமையான ஹேர் கிளின்சர் முடியை சுத்தமாக வைத்து வளர்ச்சிக்கு இடம் கொடுக்கும். சாம்பலமாக பார்க்கலாம். இருபத்தி சாப்னெட் சாப்னெட் இயற்கை ஷாம்பு முடியை சுத்தம் செய்து மென்மையாகும். Shikakai கூட்டல் சோப்புனர் காம்பவு ஆன்டிபாக்டீரியல் சக்தி தலையில் வாடை சோர்வு நீக்கும். தீயாக பயன்படுத்தலாம். இருபத்தைந்து வாட்டர் கிரஷ் நீர்ப்பாசி மிகவும் சத்தான herb vitamin A B A இரண்டுமே அதிகம் ரசமாக எடுத்துக்கொள்ளலாம். இருபத்தி ஆறு யாரோ கரிசலாங்கண்ணி போன்றது. பூஞ்சை தொற்று தொல்லைகளை போக்கும். ஹெர்பல் ஹேர் பேக்காகவும் எண்ணெயாகவும் இயக்க அதிகப்படியான சப்பிசாக் கொண்டது. ஷாம்புவாக இயற்கையிலேயே பயன்படுத்தலாம். குளிர்ச்சி துருவி உதிரவாக கரைக்கலாம். இந்த மூலிகைகளை hair oil, hair pack, herbal tea அல்லது ஹேர் ரிங்ஸ் ஆக பயன்படுத்தலாம். எல்லாம் இயற்கையாக இருந்தால்தான் மொழி உண்மையிலேயே வேரிலிருந்து வளரும். இதை போன்ற மேலும் பல ஹெல்தி ஹெர்பல் தகவல்களுக்கு ஹெல்தி வைப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.